Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். 10th தமிழில் பார்த்தீங்கன்னா செகண்ட் இயர் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஃபஸ்ட் இயர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். செகண்ட் இயர்லையும் ஃபஸ்ட்டு செயல் பாரதியார் பற்றி நம்ம பார்த்துட்டோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் செயல் முல்லைப்பாட்டு, சரிங்களா? முல்லைப்பாட்டை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா Group 2 batch வந்து போய்கிட்டு இருக்கு. Prelims plus group 2A mains ரெண்டுமே சேர்த்து வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ மொத்தமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14 schedule தான் கொடுத்துருக்கேன். அந்த 14 ஸ்கெடியூலை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணால் ஈஸியாக Group 2 ப்ரிலிம்ஸை வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கான ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை நீங்கள் பார்த்து ஃபுல்லாக டீட்டெயில்டாக என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ விருப்பம் இருக்கவங்க அந்த டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பேட்சில் நான் என்ன கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு line by line questions, GK plus Tamil line by line questions கொடுப்பேன். அந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுப்பேன். அந்த மாதிரி புக்கு ஹைலைட்டட் பாயிண்ட்ஸ் இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக நான் போட்டு வந்து அழகாக உங்களுக்கு வந்து கொடுப்பேன். முக்கியமான பாயிண்ட்ஸ், தேவையில்லாத பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் இந்த மாதிரி நான் வந்து பாயிண்ட் பாயிண்ட்டாக கொடுத்துருப்பேன். உங்களுக்கு தேவையில்லாததெல்லாம் ஒமிட் பண்ணதுனால பேஜஸ் கொஞ்சம் வந்து குறையிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து நான் வந்து குரூப்பில் வந்து நிறையா கொடுத்துருக்கேன். ஸோ விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 20 தான். அதுக்கு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒன்லி 20 வரைக்கும் மட்டும்தான் அந்த பேட்ச், சரிங்களா? ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முல்லைப்பாட்டோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நப்பூதனார். முல்லைப்பாட்டோட ஆசிரியர் யார்? நப்பூதனார். முல்லைப்பாட்டு பார்த்தீங்கன்னா 17 மேற்கணக்கு நூல்களில் இடம்பெற்றிருக்கும். 17 மேற்கணக்கு நூல்களில் பார்த்தீங்கன்னா 10 பாட்டு ப்ளஸ் 8 தொகைன்னு சொல்லிட்டு 18 நூல்கள் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா 10 பாட்டு நூல்களில் இடம்பெற்றிருக்கு. ரொம்ப முக்கியமானது. சிலபஸில் பார்த்தீங்கன்னா டைரெக்டாகவே கவர் ஆகுது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் 103 அடிகளை கொண்டது. முல்லைப்பாட்டில் எத்தனை அடிகள் இருக்கும்? 103 அடிகள் இருக்கும். நமக்கு என்ன இதில் வந்து கொடுத்துருக்காங்கன்னா 1 to 17 அடிகள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. ஆனால் முல்லைப்பாட்டில் மொத்தம் எத்தனை அடிகள்? 103 அடிகள் இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முல்லைப்பாட்டு தான். 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எது? முல்லைப்பாட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டோட பாவகை என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆசிரிய பாவால் வந்து இயற்றப்பட்டிருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முல்லைப்பாட்டோட பாவகை என்னது? இது வந்து ஆசிரிய பாவால் இயற்றப்பட்டது. அதுக்கடுத்து இது முல்லை நிலத்தை பற்றி பாடக்கூடியது. ஸோ இதோட ஆசிரியர் யார்? நப்பூதனார். ஸோ அவரோட அப்பா பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா காவிரி பூம்பட்டினத்து பொன்வணிகனார் மகனார் நப்பூதனார்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டோட முதல் கரு உரிப்பொருட்கள் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மொத்தமாக 5 இணைகள் இருக்கும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஸோ அந்த 5 இணைகளுக்குமே முதல் கரு உரிப்பொருட்கள் வந்து நம்ம வந்து என்னன்னு பார்ப்போம். ஸோ இப்போ வந்து முல்லைப்பாட்டோடதுக்கு மட்டும் என்னென்னு பார்த்துக்குவோம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டிஎன்பிஎஸ்சியில் இதிலிருந்து அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க, சரிங்களா? முல்லைப்பாட்டில் முதற் பொருள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நிலம். நிலம் பார்த்தீங்கன்னா முல்லை அதாவது காடும் காடு சார்ந்த இடமும் சேர்ந்ததாக இருக்கும். முதற் பொருளை ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க, நிலம் பொழுதுன்னு. நிலத்துக்கு முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், பொழுது பார்த்தீங்கன்னா பெரும்பொழுது சிறுபொழுதுன்னு ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. பெரும்பொழுது என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்காலம், ஆவணி, புரட்டாசி. சிறுபொழுது மாலை. ஸோ அதே மாதிரி கருப்பொருள். கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்று வரும், நீர், மரம், பூ. ஸோ அதோட நீர் என்னென்ன, அதாவது முல்லை திணைத்துக்குரிய நீர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குறுஞ்சுனை நீர், காட்டாறு. மரம், முல்லை திணைத்திற்குரிய மரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொன்றை, கயா, குருந்தம். அதுக்கடுத்து முல்லை திணைத்துடைய பூ என்னன்னு பார்த்தீங்கன்னா முல்லை, பிடவம், தோன்றிப்பூ. ஸோ அதுக்கடுத்து உரிப்பொருள். உரிப்பொருள் எப்படி இருக்கும்னு பாருங்கள். இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் காத்திருத்தல். ஸோ அதுக்கு என்ன அர்த்தம்? காத்திருத்தல்னு அர்த்தம். உரிப்பொருள் முல்லை திணைத்திற்குரிய உரிப்பொருள் என்னது? இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். ஸோ அதுக்கடுத்து பாருங்கள் பாட்டு பாருங்கள். பாட்டு வந்து நீங்கள் ஃபுல்லாக படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட் லைன் லாஸ்ட் லைன் மட்டும் படிச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து இந்த பாட்டில் வந்து என்ன அர்த்தம் கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தலைவி ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து தலைவனை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கு அதை வந்து அவங்க வந்து அதில் வந்து எப்படி இருக்கும்னா விருச்சி கேட்குற மாதிரி ஒரு செய்தி இருக்கும். ஸோ அவங்க வந்து காவலாளியை பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சி விடுவாங்க, சரிங்களா? தலைவி பார்த்தீங்கன்னா காவலாளியை அனுப்பிச்சி விடுவாங்க. நீங்கள் போய் அதாவது குறைந்த ஊர் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் நீங்கள் வந்து ஆள் நடமாட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்க ஊர் பக்கத்தில் போய் நீங்கள் வந்து நின்று அவங்க பேசுகிறத கேளுங்க. அவங்க நல்லது சொல்கிறாங்களா கெட்டது சொல்கிறாங்களான்னு கேளுங்க. அவங்க நல்லது செஞ்சால், அவங்க நல்லது பேசுனா நமக்கு நல்லது நடக்கும், கெட்டது பேசுனா கெட்டது நடக்குன்ற மாதிரி அவங்க வந்து அனுப்பிச்சி விடுவாங்க. ஸோ அவங்க அதை கேட்டுட்டு வந்து அவங்களும் வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ அதுதான் இந்த பாட்டில் வந்து ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு பாட்டில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பாருங்கள். நனைந்தலை உலகம் வளையி நேமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை நீர் செல்ல நிமிர்ந்த மால் போல பாடு இமிழ் பனிக்கடல் பருகி வளநீர்ப்பு கோடு கொண்டு எழுந்த கொடுஞ்செலவு எழிலி பெரும்பெயல் பொழிந்த சிறுபுன் மாலை அருங்கடி மூதூர் மருங்கில் போகி யாழிசை இன வண்டு ஆர்ப்ப நெல்லோடு நாழி கொண்ட நறுவி முல்லை அரும்பு அவில் அலறி தூவி கைதொழுது பெருமுது பெண்டிர் விருச்சி நிற்ப. ஸோ இந்த பாட்டில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஊர் வந்து எப்படி இருக்குன்றதை ஃபஸ்ட்டு பாராட்டி சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? அகன்ற உலகத்தை வளைத்து பெரும் வானம் வந்து பார்த்திங்கன்னா பெருமழை பொழிகிறது. அதோட திருமால் பார்த்திங்கன்னா, அதாவது வலம்புரி சங்கு பொறித்த கைகளுடைய திருமால். திருமால் எப்படி இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, வலம்புரி சங்கு பொறித்த கைகளுடைய திருமால் எப்படி இருப்பார்? குறுகிய வடிவம் கொண்டு மாவலி மன்னன் நீர்வார்த்து தரும் பொழுது மண்ணுக்கும் விண்ணுக்குமாக பேருருவம் எடுத்து உயர்ந்து நிற்பது போல மலைமேகம் இருக்குதான். ஸோ அந்த மலைமேகம் ஒலிக்கும் கடலின் குளிர்நீரை பருகி பெருந்தோற்றம் கொண்டு வளமாய் எழுந்து மலையை சூழ்ந்து விரைந்த வேகத்துடன் ரொம்ப பெருசாக மழை பெய்யுதுன்ற மாதிரி மழையை வர்ணிச்சு சொல்லியிருப்பாங்க.
ஸோ அந்த ஊருக்கு நடுவில் துன்பத்தை செய்கின்ற மாலை பொழுதுல துன்பம் வந்து யாரும் செய்ய மாட்டாங்க. ஆனால் இது வந்து வர்ணனைக்காண்டி சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? அந்த மாலை பொழுதுல துன்பத்தை செய்கின்ற முதிய பெண்கள் பார்த்தீங்கன்னா, மாலை பொழுதுல முதிய பெண்கள் மிகுந்த கவலையுடைய ஊர் பக்கம், சாரி மிகுந்த காவலையுடைய ஊர் பக்கம் வந்து அந்த அனுப்பி வச்ச தோழி அனுப்பி வச்ச தூதர்கள் வந்து செல்கிறாங்க. யாழிசை போன்று ஒலிக்கும். அதாவது எப்படி இருக்கும்னா வண்டுகளோட ஓசை யாழிசை போல ஒலிக்குமா. ஆரவாரம் கொண்ட நறுமண பூக்களும் அங்கே வந்து நறுமணம் கொண்ட அரும்புகளும் அங்கே வந்து இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மலர்ந்த முல்லை பூக்களோடு பார்த்தீங்கன்னா நாளியில் கொண்டு வந்த நெல்லையும் சேர்த்து தெய்வத்தின் முன் வந்து தூவி அந்த மக்கள் வந்து படைச்சிருக்காங்க. பிறகு தெய்வத்தை தொழுது தலைவிக்காக நற்சொல் கேட்கறதுக்காண்டி அந்த தூதர்கள் வந்து சென்றிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்த பாட்டில் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிறுதாம்பு தொடுத்த பசலை கன்றின் உருதுயர் அலமரல் நோக்கி ஆய்மகள் நடுங்கு சுவல் அசைத்த கையல் கைய கொடுங்கோர் கோவலர் பின்னின்று உய்தர இன்னே வருகுவர் தாயார் என்போல் நன்னர் நன்மொழி கேட்டனம். ஸோ என்ன நன்மொழி அவங்க கேட்டிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஒரு சிறு வந்து கொம்பு மாதிரி இருக்கும், சரிங்களா? அதான் தாம்புன்னு சொல்லியிருக்காங்க. சிறு கொம்பில் பார்த்தீங்கன்னா கயிற்றால் கட்டப்பட்ட இளம் கன்று ஒன்று பசியால் வந்து வாடிக்கொண்டிருந்ததாம். ஸோ அந்த வருத்தத்தை பார்த்து ஒரு பெண் என்ன செய்ய, இடைமகள்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணு தான், சரிங்களா? அந்த பெண் என்ன செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா, அந்த குளிர் தாங்காமல் கைகளை கட்டியபடி நின்ற அவள் என்ன செய்கிறார்னா, புல்லை மேய்ந்து உன் தாய்மார் வளைந்த கத்தியை உடைய கம்பை கொண்ட, வளைந்த கத்தியை, அதாவது அந்த கன்று வந்து தாய் பசுவை ஏங்கி நின்றுக்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு அவள் சொல்கிறா, புல்லை மேய்ந்த உன் தாய்மார் வளைந்த கத்தியை உடைய கம்பை கொண்ட எம் இடையர் ஓட்டி வர. ஸோ யார் ஓட்டி வர்றாங்களா, அவங்க இடையர்னா ஸோ அவங்களோட அப்பாவாக இருக்கலாம், சரிங்களா? ஸோ அவங்க இடையர் ஓட்டி வர பசு வந்து சீக்கிரம் வந்துடும். ஸோ நீ வந்து வருந்தாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசுக்கு அவள் வந்து ஆறுதல் சொல்லுவாள். அப்போ அதை கேட்ட வந்து அந்த விருட்சினா என்னென்னா, ஒரு ஏதேனும் ஒரு செயல் நன்றாக முடியுமோ முடியாதோ என ஐயம் கொண்ட பெண்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் நடமாட்டம் குறைவாக இருக்கும் ஊர் பக்கத்தில் போய் தெய்வத்தை தொழுது நின்று அயலார் பேசும் சொல்லை வந்து கூர்ந்து கேட்பாங்க. அவங்க நல்ல சொல்லை கூர்னா தம் செயல் நன்மையில் முடியும், தீய மொழியை கூறுனா தீதாய் முடியும்னு சொல்லி எண்ணுவதுக்கு பேர் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா விருச்சி. ஸோ விரிச்சி கேட்டு வர சொல்லி தான் அவள் தூதே அனுப்புவாள். ஸோ இப்போ இப்படி பசு வாடிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அந்த பெண் நல்ல விஷயத்த சொல்லவும் ஆறுதல் சொல்லவும், அது நல்ல செய்தி, நாங்கள் நல்ல செய்தி தான் நாங்கள் கேட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி தலைவிக்கிட்ட போய் சொல்கிறாங்க. ஸோ நீ தலைவனை எண்ணி வருந்தாதே, அவை கண்டிப்பாக வந்து பகைவரை வென்று திரைப்பொருளோடு, அதாவது வெற்றி கொண்டு பரிசோடு வந்து கண்டிப்பாக உன்னை பார்க்க வருவான். ஸோ நீ வருந்தாத, ஏன்னா நாங்கள் நல்ல செய்தி தான் கேட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி தான் இந்த கதையில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அவ்வளோதான் இந்த கதையே. கதையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், இந்த லைனை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து எழுதிடலாம். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து சொல்லும் பொருளும் பாருங்கள். நனைந்தலை உலகம். நனைந்தலை உலகம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அகன்ற உலகம். நேமினா என்னதுன்னா சக்கரம். கோடுனா மலை. கொடுஞ்செலவுனா விரைவாக செல்லுதல். நறுவினா நறுமணமுடைய மலர்கள். தூவின்னு பார்த்தீங்கன்னா தூவி. விருச்சினா என்னதுன்னா நற்சொல். சுவல்னா என்னதுன்னா தோல்னு அர்த்தம். சரிங்களா? ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் அதை முக்கியமாக நோட் பண்ணி படித்து வச்சுக்கோங்க. ஸோ விருச்சி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இலக்கண குறிப்பு பாருங்கள். இலக்கண குறிப்பு நீங்கள் இங்கேயே படிச்சிருங்க. நம்ம இலக்கணம் படிக்கும் போதும் அதுலேயும் நம்ம வந்து படிப்போம். அதில் கான்செப்ட் புரிஞ்சு நம்ம வந்து படிப்போம். சரிங்களா? ஸோ மூதூர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பண்பு தொகை. மூதூர்னா என்னது? பண்பு தொகை. உருதுயர். உருதுயர்னா வினைத்தொகை. கைதொழுது மூன்றாம் வேற்றுமை தொகை. தடக்கென உரிசொல். இதில் வந்து இலக்கணத்தில் நம்ம ப்ரீஃபாக பார்ப்போம். அதுக்கடுத்து பகுபத உறுப்பு இலக்கணம். பகுபத உறுப்பு இலக்கணம் பார்த்தீங்கன்னா பொறித்தன்றது ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பிரிக்கலாம்னா பொறி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆன்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. பொறினா என்னதுன்னா பகுதி, இத்துனா சந்தி, இன்னொரு இத்துனா இறந்த கால இடைநிலைன்னு சொல்லி அர்த்தம். சரிங்களா? ஆனா என்னன்னு பார்த்தீங்கன்னா பெயரெச்ச விகுதி. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு முல்லைப்பாட்டு முடிஞ்சிச்சு. ஸோ இது வந்து நான் வந்து ஹைலைட் பண்ணதுனால அந்த ஹெட்டிங் வந்து மறைஞ்சிருச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கேட்கிறதா என் குரல். தொல்காப்பியத்திலிருந்து என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா கேட்கிறதா என் குரல்னு சொல்லி வரும். ஸோ இதை வந்து ஹெட்டிங் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த உரைநடை வந்து பார்ப்போம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். மொத்தமே பார்த்தீங்கன்னா நமக்கு இயல் 2 மொத்தமே பார்த்தீங்கன்னா வெறும் 14 பேஜஸ் தான் இருக்கும். ஈஸியாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.